அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த மாத கிரக நிலை உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா? பொதுவாகவே நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் அதிக நியாய நேர்மைகளை கடைபிடிக்கக்கூடியவங்க. ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி யாரு? நீதிமான். நீதிமான் என்பதனாலேயே நீதி நேர்மை தவறாமல் செயல்படணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதனால் பல இடத்துல பல பிரச்சனைகளை இவங்க சந்தித்தாலும் கூட எப்பயுமே இவங்க நீதி தவற மாட்டாங்க. சரி, இந்த கும்ப ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரங்க அவிட்டம் மூணு நான்கு பாதங்களும், சதயம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களும் இந்த கும்பராசியில் அடங்கும். இவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கு, இந்த மாத கிரக நிலை உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறதுலாம் இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது கும்பராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த மாத கிரக நிலை நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு எப்படி அமைந்திருக்குன்னா, ராசியில் சனி பகவான், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு பகவான், சுகஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். ரண ருண ரோகஸ்தானத்தில் சந்திரனும் செவ்வாயும் வக்கரகம் அடைந்திருக்கிறாங்க. அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவானும், தொழில் ஸ்தானத்தில் புதனும், லாபஸ்தானத்தில் சூரியனும், அயன சயன போகஸ்தானத்தில் வந்து சுக்கிரன் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே இருக்குது. கிரகநிலை இவ்வாறு அமைந்திருக்கு. அதனால் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் எந்த மாதிரியான பலன்களை எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் சனியை தவிர மற்ற கிரகங்கள் அனைத்துமே உங்களுக்கு நடுத்தர பலன்களை தர இருக்குது. அதனால் உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் மிக அனுகூலமான பலனை தர இருக்கிறார். எதுலேயுமே நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். உங்களுடைய பேச்சு திறமை சிறப்பாக இருக்குது. எதிர்பாலினத்தை விட மட்டும் பழகும்போது ரொம்ப கவனமாக இருங்க. ஆணாக இருந்தால் பெண்ணுக்கிட்ட பழகும்போதும், பெண்ணாக இருந்தால் ஆணுக்கிட்ட பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நண்பர்கள் மூலிமா ஏதாவது வீண் அலைச்சல் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. நேரம் தவறி உணவு உண்பதை தவிர்க்கிறது நல்லது. கரெக்டான டைமில் உணவு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்களுடைய வாழ்க்கை துணையோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உடலில் சூடு வர்றது அல்லது இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி உணவை வந்து கரெக்டான டைமில் எடுத்துக்கிறது நல்லது. காரமான உணவுகளை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி உடம்பு சூடாகிற மாதிரி ஏதாவது காரமான உணவுகளை அதிகம் எடுத்துக்க வேண்டாம். தொழிலில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களாம் பார்ட்னர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. இந்த டைமு சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சில பேர்லாம் பார்த்திங்கன்னா உங்ககிட்ட நல்லாவே பழகுற மாதிரி இருக்கும். ஆனால் சின்ன சின்ன கோபத்தை தூண்டுற மாதிரி சின்ன சின்ன வார்த்தைகளை விட்டுருவாங்க. அது உங்களை பாடாப்படுத்துகிற மாதிரி சின்ன சின்ன குழப்பங்களை ஏற்படுத்தும். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய பார்ட்னர்கிட்ட பேசும்போது ரொம்ப எச்சரிக்கையாக பேசுகிறது நல்லது. வியாபாரம் தொடர்பாக ஏதாவது வெளியில் பயணம் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த பயணங்கள் கூட உங்களுக்கு ஆதாயத்தை பெற்றுத்தர மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் அந்த காரியத்தை சாதிக்கிறதுக்கு கொஞ்சம் நீங்கள் முயற்சி பண்ணினா தான் அந்த காரியத்தை உங்களால் சாதிக்க முடியும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். வேலை பளுவும் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பணி நிமித்தமாக நேரத்தில் அதிகம் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இதனால் கரெக்டான டைமில் உணவு எடுத்துக்க முடியாமல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்பத்துலேயும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அமைதியான சூழ்நிலை இருக்கும். கணவன் மனைவியிடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை பிணக்கு இதெல்லாம் கொஞ்சம் சரியாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைங்க மூலிமா மனம் மகிழ்கிற மாதிரி ஏதாவது ஒரு காரியம் இந்த மாதத்தில் நடக்கும். அதனால் ரொம்ப ம மகிழ்ச்சிகரமாக உங்களுடைய உள்ளம் இருக்க போகுது. உறவினர்கள் வருகையால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. கொஞ்சம் செலவுகள் அதிகமாகும். இருந்தாலும் ஓரளவுக்கு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக தான் இந்த ஜனவரி மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வீடு வாங்குவதற்கான யோகமும் மனை வாங்குவதற்கான யோகமும் வண்டி வாகனம் வாங்குவதற்கான ஒரு யோகமும் இருக்குது. யோகம் இருந்தால் உடனே வாங்கிட வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்காதீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி வாங்குங்க. வீடோ மனையோ வாங்கும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அந்த பத்திரங்கள்லாம் நல்லா படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கையெழுத்து போடுறது நல்லது. வண்டி வாகனம் வாங்கும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பேச்சாற்றல் சிறப்பாக இருக்குது. அதனால் எல்லா காரியத்தையுமே பேசியே சாதிக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த பெண்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். அலைச்சல் கொஞ்சம் குறைவு தான். இருந்தாலும் கலைத்துறையை சார்ந்த நண்பர்கள் என்றோ ஒரு செய்த ஒரு வேலைக்கு இன்னைக்கு இந்த மாதத்தில் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். மனம் விட்டு பேசி நிறைய முடிவுகளை இந்த மாதத்தில் எடுப்பீங்க. அதனால் குடும்பத்துலேயும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, இந்த மாதம் நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக அந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. அடுத்தவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அடுத்தவங்களே இந்த மாதத்தில் உங்களுடைய செயலை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் சிறப்பாக இருக்குது. அதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் எப்பவுமே கொஞ்சம் அமைதியாக தான் இருப்பாங்க, நகைச்சுவையாக தான் பேசுவாங்க. ஆனால் தொழிலையும் வியாபாரத்துலேயும் குடும்பத்துலேயும் எல்லா இடத்துலையுமே இந்த டைமு நிறைய காரியத்தை பேசியே சாதிப்பீங்க. எப்பவுமே நீங்கள் மனம் விட்டு பேச மாட்டீங்க. மனதில் இருக்கிற கஷ்டத்தை அடுத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்கவும் மாட்டீங்க. ஆனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மனதில் இருக்கிற கஷ்டங்களை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்குவீங்க. அது குடும்ப உறுப்பினராக இருக்கட்டும், நண்பர்கிட்டயா இருக்கட்டும், பகிர்ந்து அதை வந்து மனதில் இருக்கிற அந்த பாரத்தை குறைச்சிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த மாதத்தில் அமையும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன தடை தட்டுப்பாடு இதெல்லாம் வந்தாலும் கூட அதெல்லாம் சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் இந்த மாதத்தில் இருக்கும். உங்களுடைய ராசி அதிபதி சனியின் சஞ்சாரம் மூலம் சாமர்த்தியமான பேச்சாற்றல் இருக்கிறதுனால நிறைய ஆதாயங்களை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். பணவரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். உங்களுடைய செயலில் இருக்கிற தடைகள் இது எல்லாமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய நண்பர்களே உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. உங்களுக்குள்ள இவ்வளோ திறமையா அப்படிங்கிற அளவுக்கு ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களுடைய பேச்சு திறமை இந்த மாதத்தில் சிறப்பாக இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் தேவையற்ற எண்ணங்களை விட்டுட்டு மனதை ஒருமுகப்படுத்தி பாடங்களை படிங்க. நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். அதே மாதிரி உங்களுடைய டவுட் ஏதாவது இருக்குது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்ட போய் கேளுங்க. அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் மேல் அதிகாரிகளோட ஆதரவு இந்த டைமு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். தொழிலில் வியாபாரத்தில் இருந்த அந்த போட்டியெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வியாபாரம் தொடர்பாக வெளியில் கொஞ்சம் பயணம் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் அமையும். எதிர்பார்த்த பலன் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதமானாலும் எல்லா இடத்துலையுமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினீங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் கூட ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த மாதத்தில் நடைபெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. திருமணமானவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை செல்வம் கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன இடையூறுகள், பிரச்சனைகள் இதுனா வரைக்கும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி மகிழக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் இந்த சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைகளால் கூட ஏதாவது ஒரு நன்மை இந்த மாதத்துக்குரிய ஒரு யோகம்லாம் இருக்குது. மனதில் ஒரு தன்னம்பிக்கை, ஒரு துணிச்சல், இது எல்லாமே இந்த மாதத்தில் இருக்கும். எல்லா கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த காரியமும் இந்த மாதத்தில் சாதகமாக முடிய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முப்பது நாட்களுமே போட்டியெல்லாம் குறைஞ்சி எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மனதில் ஒரு விதமான தன்னம்பிக்கை, எல்லா கஷ்டங்களும் படிப்படியாக குறையுது, நமக்கு இனி உங்கள் நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இந்த மாதத்தில் வரும். எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடிய இருக்கு. வீண் அலைச்சல் கொஞ்சம் குறையும். எதிர்பாராத செலவுகள் மட்டும் அப்பப்போ வரும், அதை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. புதிய காரியங்களில் ஈடுபடும் போது ரொம்ப யோசித்து ஈடுபடுறது நல்லது.
சனிக்கிழமை தோறும் இந்த கும்பராசி அன்பர்கள் அருகில் இருக்கிற சிவபெருமான் ஆலயங்களுக்கு சென்று சனி கோரையில் அங்கே இருக்கிற சிவபெருமானையும் சனீஸ்வரரையும் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு ஒன்பது வாரங்கள் செய்துட்டு வாங்க. நல்ல ஒரு பலனை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் செய்ய ஆரம்பிக்கும் போது சின்ன சின்ன தடைகள் வரும். இருந்தாலும் நீங்கள் இதெல்லாம் பெருசாக பொருட்படுத்தாமல் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் மிகுந்த வ மாதமாக இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற நாட்களில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்று ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.